நேயர் அனைவர்களுக்கும் காலை வணக்கம். இப்போது L four L five சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காணொலியை நீங்கள் நேரடியாக காணொலி வழியாக பார்க்குறீங்க. மக்களே, இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எளிய முறை காணொளி இன்று உங்களுக்கு சிறப்பாக இந்த L four L five எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு நேரடியாக உங்களுக்கு நான் இப்போ காட்டி கொடுக்குறேன். இதை பாருங்க, இது L four, இது L five. இவருக்கு பிரச்சனை கொஞ்சம் சி ஃபோர் சி ஃபைவ்லையும் பிரச்சனை இருக்குது, அதையும் சரி பண்ணணும். இதில் சி ஃபோர் சி ஃபைவ்லையும் பிரச்சனை இருக்குது, இருந்தாலும் அதையும் சரி பண்ணணும். அவருக்கு இந்த கழுத்து வலிகள்லாம் இருக்குது, இப்போ அதெல்லாம் இப்போ அப்படி சரி பண்ணிவிடுவேன். நீங்கள் அதை பாரு மக்களே, நல்லா கவனமாக பாருங்கள், தெளிவாக பாருங்கள். உங்களுக்கு அப்போ தான் நான் என்ன பண்ணுறேன்றது உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு தெளிவாக புரியும். மக்களே, இங்கே பாருங்கள், இது தண்டுவடம். இந்த தண்டுவடத்தில் உங்களுக்கு இந்த இடத்துல உள்ளே இருக்கிற அந்த நரம்பாகப்பட்டது வந்து மேலே தண்டு அந்த மே மேலே அந்த அந்த எலும்பில் அந்த அந்த கேப்பில் வந்து உள்ளார வந்து உள்ளார மாட்டிக்கும். அது போய் உணர உடனே இப்படி அழுத்தம், அழுத்தும் போது வலி தாங்காது, ரத்த ஓட்டங்கள் இருக்காது. அதனால் அதை சரி பண்ணி எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் அதை தூண்டி விட்டு அப்புறம் சரி பண்ணுறது. ஆனால் உண்மையான மக்களை, இந்த இந்த வர்மக்கலை பண்ணிட்டு அவங்க தாம்பத்திய வாழ்க்கைக்கு போகக்கூடாது. இந்த நாள் என்ன கேட்டால் மரணம் கூட சம்பவிக்கலாம். இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். இது உங்களுக்கு அதை அதையும் தெளிவாக சொல்லிடுறேன். நம்ம வந்து இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் தூண்டி விடும் பொழுது ரத்த சர்க்குலேஷன் நல்ல சிறப்பாக போயிட்டுருக்கும். அப்போ அந்த மாதிரி அன்றைய தினத்தில் அவங்க அந்த மாதிரி ஒரு உறவுகளை வைத்துக் கொள்ளக்கூடாது. நான் சில காணொலியில் சொல்லியிருப்பேன், இப்போ மீண்டும் திரும்பவும் இந்த காணொலியில் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு பெரிய ஒரு பத்தியமெல்லாம் ஒன்றும் கிடையாது. இச்சா பத்தியம் அப்படின்னா கறி மீன் சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான். இந்த ஒரு இந்த சிகிச்சை முடிகிற வரைக்கும் ஒரு வாரமோ பத்து நாளோ ஒரு மாதமோ உங்களுக்கு எல்லாம் சிறப்பாக உங்களுக்கு அதை செய்து உங்களுக்கு அதை நான் காட்டிகிட்டு இருக்கிறேன். நல்லா பார்த்துக்க மக்களே. என் கலை அழியக்கூடாது என்பதற்காகவே உங்களுக்கு நான் இதை உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவை உங்களுக்கு நான் அதை போட்டுக்கிட்டு இருக்கிறேன், பாருங்கள்.
வலின்னா சொல்ல முடியாது, அவ்வளோ வலிகள் வலிக்கும். தற்கொலை பண்ணிக்கிற மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு வலி தாங்க முடியாது. காலை பிடிச்சி அப்படியே இழுக்கும் அப்படியே. இந்த நிலை தான் மக்களே. யாரும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு நிலையை வந்துட்டா நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் இதை ஸ்டிக் பண்ணாலும் நீங்களே சரி பண்ணிக்கலாம். இந்த நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேருக்கு நாலு பேருக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா இந்த கலை அழியாமல் இருக்கும். இந்த புலிப்பானுடைய பேர் நிலைச்சு நிற்கும். இந்த கலை எங்கேயும் போகாது. நான் வந்து பல நாடுகளிலே இருந்து இந்த கலையை நான் படிச்சிருக்கேன். கன்னியாகுமரி, கேரளா, இந்த மாதிரி உள்ள இடங்கள்லாம் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் நிறைய ஆசான்களை நான் பார்த்து இதை நான் தெரிஞ்சு இதை நான் இந்த கலையை நான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏதோ வயசானவன் ஏதோ கிழவன் ஏதோ ஒன்று சொல்கிறானேன்னு நினச்சிக்காதீங்க. இந்த கலையை நல்லா பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். தாத்தா எப்படி பண்ணுறாரு பாருங்கன்னு பாருங்க. நிறைய கல்ப மருந்துகள்லாம் நிறைய இருக்குது. அந்த கல்ப மருந்துகள்லாம் சாப்பிட்டா நல்லா நீங்களும் நல்லா ஸ்ட்ரென்த்தாகவே இருக்கலாம். பாருங்க, கடைசி வரையும் பாருங்க, ஸ்டிக் பண்ணாத பாருங்க, நல்லா பாருங்க. பாருங்க என்ன பண்ற பாருங்க பாருங்க. புரிஞ்சுதாப்பா? புரிஞ்சுதா? அப்பா மகளே, சரிங்களா?
ம்.
இப்போ அப்படியே ஒரு கழிச்சு படுப்பா, ஒரு கழிச்சு படு, ஒரு கழிச்சு படு. ஆ சரியா? ஆ அந்த கையை இன்னும் அந்த பக்கம் போ, அந்த கை அப்படி போடு, நீங்கள் அப்படியே அந்த நடு சென்டருக்கு போ, அந்த பாய்க்கு போ, நீங்கள் தள்ளி போ அப்படி.
இன்னும் இன்னும் தள்ளி போ.
ஆ
ஆ.
இந்தா
அந்த கையை கொடு என்கிட்ட, இந்த கையை என்கிட்ட கொடு.
வெளில இருக்கேன்டா, வீட்டுக்கு வந்துருக்கேன். சொல்லு.
ஆ சும்மா சாதாரண ஒன்று முறுக்காத, முறுக்காத, அதனால சாம சாதாரணம் அப்படி சும்மா சாதாரணமாக இரு.
வெளில போயிட்டாங்களா?
ஆ சும்மா விட்டுடு.
வர சொல்லணுமா?
இல்லையா?
வர சொல்லலாமா?
சும்மா சும்மா இரு. பாரு மக்களே, நல்லா நல்லா பாருங்க, கரெக்டாக பாருங்க.
ம்.
அப்படி திரும்புங்க, அதே மாதிரி. தலை பிடிங்க, பயப்படாதீங்க. ஆ ஆ அந்த கையை இந்த கையை கொடுங்க, அந்த கையை கொண்டாங்க.
ம்.
ஆ என்கிட்ட கொடுங்க. ஆ பாருங்க மக்களே, நல்லா பாருங்க, என்ன செய்யற பாருங்க, நல்லா பாருங்க. இந்த அந்த கையை ஊனாத,
ம்.
அப்படியே நல்லா மல்லாக்க படுங்க, மல்லாக்க படுங்க.
ஆ.
ஆ படுங்க, ம் படுங்க.
ம்.
கையை வந்து கழுத்தில் கொடுங்க, கழுத்தில் இப்படி கோத்துங்க, நல்லா கோத்துங்க, நல்லா பாருங்க,
ம்.
தலைவர்கிட்ட பேசினானே? தலைவர்கிட்ட தலைவர்கிட்ட பேசினியா?
நல்லா கோதுங்க,
ஆமா.
அதான் நைட்டு பேசுனா, காலைல வர சொன்னார்.
கையில் கோத்துங்க, நல்லா நல்லா கோதுங்க. சரியா? கையில் கொஞ்சம் நல்லா கை உடஞ்சி உடஞ்சி கெஞ்சி போச்சு.
அவர் மாமாட்ட பேசி என்ன போய் பாரு, அவர் வரேன்னாரு.
உடஞ்சிருச்சு.
நான் கொஞ்சம் வெளில வந்துட்டேன்.
அப்படியா?
ம்.
ஆ அப்படியே பொறுமையாக என் மேலே எழுந்துருங்க, எஞ்சி அப்படியே உட்காருங்க.
மாமாட்ட மாமா ஜெயக்குமார் மாமாட்ட பேசு. ஆ அதான் பே பேசிட்டு வ வர சொன்னாருன்னா அவர் இருந்து பார்த்துட்டு போகல, காலைல வெளில போயிட்டேன்.
ஒரு கடிச்சு எழுந்து, ஒரு கடிச்சு எழுந்துருங்க, அப்படி ஒரு கடிச்சு எழுந்துருங்க. அப்படிதான் எழுந்திருக்கணும். நீங்கள் நீங்கள்லாம் வந்து நேராக அப்படி எழுந்துருக்கூடாது, ஒரு கடிச்சு எழுந்திருக்கணும்.
ஆ அவர்கிட்ட தலைவர்கிட்ட பேசிட்டு
ஆ அப்பா.
ஆ அப்படியே இருங்க.
மாமாட்ட பேசு. அது எங்கள் குறிஞ்சிப்பாடி வெளியே வந்திருக்கான். ம் ம் பேசிட்டு மாமாட்ட பேசு.
ம்.
இடுப்பு கொஞ்சம் நல்லா பண்ணி விடுங்க ஐயா. மாமா.
பண்ணிட்டுங்க. இல்லை பொண்ணு இல்லை, விநாயகர் பாருங்க.
ம். என் மாமனுக்கு இடுப்பு தாங்க.
இந்த பாரு எப்படி எல்லாம்
எல் ஃபோர் L five சரி பண்ணி விடுங்க.
ஒன்றும் இல்லை, சும்மா நல்லா தலை சாய்ங்க, நல்லா சாய்ங்க, நல்லா சாய்ங்க,
எல்லாம் காசு கொடுக்கணும் இந்த முறிப்புலாம்.
நல்லா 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 சாய்ங்க. எந்திரிங்க, கை கால் உதறுங்க. எப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
அப்பா.